A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
நடிகர் விஜயின் கட்சி ஒரு வீக்கெண்டு கட்சி என அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் விமர்சனம் செய்திருக்கிறார். ஐடி ஊழியர்கள் வார இறுதியில் உல்லாசமாக செல்வது போல விஜய் வந்து செல்வதாகவும் வீக்கெண்டு கட்சி விரைவில் எண்டு கட்சியாக ஆகிவிடும் என்றும் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசினார்.
நடிகர் விஜய் கட்சி சனிக்கிழமை கட்சி, அவ்வளவுதான். வாரந்தோறும் கட்சி. அந்த கட்சி சனிக்கிழமை வீக்கெண்டு கட்சி. வீக்கெண்டில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாம் ஜாலியாக போயிட்டு வருவாங்க. அது மாதிரி வீக்கெண்டு கட்சி தான் விஜய் கட்சி.
அதே போல விஜய் வந்து புலம்புறாங்க சார்.
விரைவிலே எண்டு கட்சியாக மாறி
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.